கரூர் சம்பவம் பெரிய உச்சகட்டத்தை நோக்கி போய்கிட்டு இருக்கு இப்படிப்பட்ட சூழல்ல இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் தளபதியை கைது செய்யணும் போஸ்டர்கள் ஒட்டப்பட்டிருக்கு இந்த போஸ்டர்களை நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல டீடைலா கரூர் சம்பவத்துல முழுக்க முழுக்க தளபதிக்கு ஆதரவா மக்கள் நிக்கிறாங்க சோசியல் மீடியா மொத்தமும் தளபதிக்கு ஆதரவா இருக்கு இந்த நிலைமையில தமிழ்நாடு முழுவதும் ஒரு போஸ்டர் இன்னைக்கு ஒட்டப்பட்டிருக்கு அந்த போஸ்டர்ல விஜயை கைது செய்ய அப்படின்னு போடப்பட்டு இப்படிக்கு தமிழ்நாடு மாணவர் சங்கம் அப்படின்னு தமிழ்நாடு முழுவதும் இந்த போஸ்டர் இரவோடு இரவா ஒட்டப்பட்டிருக்கு ஆனா மாணவர் சங்கம் தரப்புல இருந்து என்ன சொல்லிருக்காங்க இருக்காங்க அப்படின்னா இந்த போஸ்டர் நாங்க அடிச்சு ஒட்டுனது கிடையாது எங்க பேரை பயன்படுத்தி வேற யாரோ ஒட்டி இருக்காங்க எதுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்ல இந்த போஸ்டர் அடிச்சவங்கள கண்டுபிடிச்சு அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னுட்டு காவல்துறை கிட்ட நாங்க கம்ப்ளைண்ட் பண்ண போறோம் அப்படின்னு தமிழ்நாடு மாணவர் சங்கம் தரப்புல இருந்து ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கு இந்த போஸ்டர் அடிச்சது யாரு தமிழ்நாடு முழுவதும் ஒவ்வொரு ஏரியாலயுமே இந்த போஸ்டர் ஒட்டுனது யாரு அப்படிங்கறது நம்ம எல்லாம்

சதி வேலைகள் நடந்திருக்கு பட் இப்ப நடந்திருக்க சம்பவத்தை கண்டிப்பா ஒரு நாளும் ஏத்துக்க முடியாது இது எல்லாத்துக்குமே காலங்கள் பதில் சொல்லும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன் நன்றி